அன்பான மக்களே, நம்மளோட Lakshmi Priya கிட்டேருந்து செம்ம அப்டேட்டுங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ரோஸ் இருக்கு இல்லையா, ரோஸ் வச்சுட்டு அவங்க வந்து ஒரு போஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. அதை வந்து அவங்க ஃபேன் பேஜிலேருந்து எடுத்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து ரொம்ப நாள் ஆச்சு, ஆனால் அவங்க எடுத்து இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அது ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. நிறைய பேர் வந்து நம்ம சுவாமிக்கு வந்து கிஃப்ட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தார் இல்லையா, அவங்க மலேசியாவிலேருந்து கொடுத்து விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தார் இல்லையா, அதையும் இதையும் வந்து நிறைய பேர் ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது சூப்பராக இருந்தது. அந்த முருகன் ஃபோட்டோவும் அழகாக இருந்தது, காவேரியும் அழகாக இருந்தாங்க. அதை வந்து நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருந்தாங்கங்க. அவ்வளோ அழகாக இருந்தது. என்னடா நிறைய வைரல் ஆகிட்டு இருக்கு, ஷேர் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா அது கீழே வந்து இவங்க போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி அவங்க ஃபேன் பேஜ்லேருந்து எடுத்து அழகாக வந்து இந்த ரோஸ் இது காவேரி எவ்வளோ அழகாக வந்து சிரிச்சிட்ருக்காங்க. இந்த மாதிரி இருக்கிறத வந்து அவங்க வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது, பார்க்கும்போதே செம்மையாக இருக்குல்ல. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம வந்து ரசிக்கணும், என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல வரோம். அந்த அளவுக்கு அழகாக வந்து சூப்பராக வந்து பண்ணிகிட்ருக்காங்க. நல்லா இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்காங்க, க்யூட்டாக இருக்காங்க. இப்போ சுவாமியே வந்து அங்கே கோவில் பக்கத்தில் போயிட்டு எவ்வளோ அழகாக வந்து செம்ம விஷயம் பண்ணிட்டு வந்தார். அது சூப்பராக இருந்துச்சு இல்லையா? நம்மளாம் பார்த்து நல்லா ரசித்தோம் இல்லையா? அது மாதிரி இந்த ஃபோட்டோவில் காவேரி வந்து அவ்வளோ அழகாக வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அது செம்ம சூப்பருங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அதுதான் நான் சொல்லணும்னு நினச்சேன். ஆனால் செம்ம அடுத்தடுத்து நம்ம மகாநதி விஜய் காவேரி சம்மந்தமாக வந்து நிறைய அப்டேட் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சரிங்களா? சூப்பருங்க, நல்லா இருக்குது, எல்லாமே செம்மையாக இருக்குது அப்படிங்கிறத.